வணக்கம். நம் முருகப்பெருமானின் அருளால் இன்று நாம் காணவிருப்பது திருப்புகழின் ஆறாவது பாடல். முருகனே அருணகிரிநாதருக்கு காட்சி தந்து முத்து முத்தாய் பாடு என்று இந்த முத்தை தரு பக்தி திருநகை வரிகளை எடுத்து தந்து பாடப்பட்டதான சிறப்பை கொண்டது தான் இன்றைய திருப்புகழ் பாடல். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர என ஓதும். முத்தை தரு பக்தி திருநகை, மோட்சத்தை தரக்கூடிய முத்து முத்தான பற்களை கொண்டு அதிலிருந்து வரக்கூடிய சிரிப்பை உடையவரே. அத்தி என்றால் தேவயானியை குறிக்கிறது. தேவயானிக்கு இறைவனே, சக்திவேல் ஏந்திய சரவணபவனே என்று நம் முருகப்பெருமானுடைய அழகை பற்றி புகழ்ந்து பாடுகிறார் அருணகிரிநாதர். அடுத்ததாக முக்கண் பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூ வர்க்கத் தமரரும் அடிப்பேன. முக்கண் பரமன் யாரென்றால் மூன்று கண்களையுடைய சிவபெருமானைத்தான் குறிக்கிறது. சுருதி என்றால் இங்கு வேதத்தை குறிக்கிறது. இந்த வேதத்திற்கெல்லாம் முற்பட்டதுதான் ஓம் எனும் அந்த பிரணவ மந்திரம். சிவபெருமானுக்கு ஒருமுறை பிரகுமுனியின் சாபத்தால் இந்த ஓம் எனும் பிரணவ மந்திரம் மறந்து போய்விட அதை கற்பித்தது நம் முருகப்பெருமான் தான். அதை கற்பித்து உலக மக்களையே காக்க உதவியதால் பிரம்மன் திருமால் ஆகிய இருவரோடு சேர்ந்து முப்பத்து மூவர்க்கத்து தேவர்களும் முருகப்பெருமானே உங்களுடைய திருவடிகளை வணங்குகிறார் அப்பா, இப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்காரர்தான் நீங்கள் என்று நம் முருகப்பெருமானுடைய அறிவை பற்றி பாடுகிறார் அருணகிரிநாதர். அடுத்ததாக பத்து தலை தத்த கனைத்தொடு ஒற்றைக்கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக என்றும், இதற்கு ரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பச்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. நம் முருகப்பெருமானுக்கு தன் தாய்மாமன் மீது எப்போதும் ஒரு பெரிய மரியாதை உண்டு. திருமாலை பற்றி போற்றி பாடும் வரிகள்தான் இந்த வரிகள். பத்து தலைகள் சிதறும்படி அம்பு எய்தினார் அல்லவா திருமால். அவனுடைய பத்து தலைகள் சிதறும்படி அம்பை செலுத்திய அந்த பெருமையையும், மந்தர மலையை மத்தாக நட்டு கடலை கடைந்தவரும், பகலை தனது சக்கரத்தால் இரவாக்கியவரும், அர்ஜுனனுடைய தேரை ஓட்டியவரும், பச்சை நிறமுடைய மேனியை கொண்ட திருமாலே, அதாவது இப்படி எல்லா பெருமைகளும் கொண்ட பெருமாளே, மெச்சிய பொருள்தான் அப்பா நீங்கள். என் மீது அன்பு வைத்து என்னை காத்தருள்வது ஒரு நாள் ஆகுமா என்று அருணகிரிநாதர் நம் முருகப்பெருமானிடம் அன்போடு கேட்கிறார். அள்ளிக் கொடுப்பதில் முருகப்பெருமானை மிஞ்சிய தெய்வமில்லை என்பது நம் அனைவருக்கும் தெரியும். தன்னுடைய திருப்புகழில் தன் மாமனுக்காக இரண்டு பக்திகளை விட்டு கொடுத்தவர் முருகன்தான். தன் மாமனுடைய புகழ் இடம்பெற வேண்டும் என்று நினைத்து இந்த இரு பக்திகளிலும் அருணகிரிநாதரை வைத்து பாட செய்து தன் மாமனுக்கு மரியாதை செய்தார் முருகன் என்பது தான் உண்மை. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்துப் பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பௌரிக்கு திரிகடக என ஓத கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு குகு குக்கு குகுகுகு குத்திப்புதை புக்குப் பிடியென முதுகூகை புற்றெழ நட்பற்றவுணரை வெட்டிப்பலி இட்டிக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பெறவள பெருமாளே. முருகப்பெருமானுடைய வீரத்தை தான் நம் கண்முன்னாடி காட்சிப்படுத்துகிறார் அருணகிரிநாதர். அந்த போர்க்களத்தில் நடக்கும் அந் அத்தனை காட்சிகளையும் நம் கண்முன்னாடி கொண்டு வருகிறார். போர்க்களத்தில் அந்த தாளத்துக்கு ஒத்தவாறு பதத்தை வைத்து பைரவிகளெல்லாம் சுழன்று நடிக்கவும், கழுகுக்கள் பேய்களெல்லாம் ஆடவும், எட்டு திக்கு பைரவர்கள் மண்டல கூத்தாடவும், பறைகள் முழங்கவும், அந்த போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் எல்லாம் ஓலமிடவும், அசுரர்களை வெட்டி கிரௌஞ்சமலையே பொடியாகும்படி போர் செய்த பெருமாளே என்று அந்த போர்க்கள காட்சியை நமக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார் இந்த வரிகள் மூலம். திருப்புகழ் பாடலில் நம் முருகப்பெருமானுடைய அழகு, அறிவு, மதிப்பு, வீரம் இவை அனைத்தையும் நமக்கு உணர்த்தி கடைசியாக நம் முருகப்பெருமானிடம் என்னையும் காத்தருள ஒரு நாள் உண்டாகுமா என்று அன்போடு கேட்கிறார் நம் அருணகிரிநாதர். நன்றி.